தொங்கிடும்.
வணக்கம், Ithu Namma Kitchen. நம்ம இது இன்றைக்கி இது நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, வாழைக்காயில் பொடி மாஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தோலியோடு போட்டு இதில் ஜலத்தில் போட்டு வேக வைக்கணும். நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் கொஞ்சோண்டு தோலியை சீவிட்டேன். நீங்கள் அந்தமாதிரி சீவிடாதீங்க, தோலியோடு போட்டு வேக வைங்கோ. இந்தமாதிரி பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இது நல்லா தோலியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத மீதி அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம வாழைக்காய் பொடி மாசுக்கு வேக வச்சோம் இல்லையா வாழைக்காயே, இது வெந்துடுத்தான்னு பார்ப்போம். ஆவி அடங்கி எடுத்து நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸாக இருந்தால் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இந்தமாரி குத்தி பார்த்துக்கோங்க. நல்லா உள்ளே இறங்கணும். பற்றியெல்லாம் அப்படி இறங்கணும். இறங்கினா இது நல்லா வெந்துடுத்துன்னு அர்த்தம். இப்போ இந்த தண்ணியை நம்ம அப்படி வடிகட்டி விடுவோம். இப்போ இது வந்து ஆறணும். ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம வாழைக்காய் பொடி மாஸ்க்கு எடுத்து போட்டோம் இல்லையா, இதை நல்லா ஆற வச்சுருக்கோம். அதுக்குள்ளே நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இழுப்பச்சட்டியை சூடாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த தோலியெல்லாம் இந்தமாரி உபரிச்சா வந்துடும். இதுமாரி உரிக்கும் போதே நமக்கு தெரியும், இந்த வாழைக்காயில் சொத்தை இருந்ததுன்னா கருப்பாக இருக்கும். அதை நம்ம பார்த்து உஷாராக பார்த்து எடுத்து போட்டுடணும். இப்போ நம்ம வந்து சாதாரணமாக குக்கிங் ஆயில் கடலெண்ணெய் கடலெண்ணெய் விட்டுக்கிறோம். ஒரு இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ நம்ம கடுகு இதில் போட்டிருக்கோம். கடுகு வெடித்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதை துருவிக்கணும். இந்த பெரிய கண் உள்ளதில் நம்ம துருவிக்கணும். இந்தமாரி வரும், இப்படி வரும். சில பேர் வந்து வேக வைக்காமையே பச்சையாக இருக்கும்போதே துருவிட்டு அப்புறம் வதக்குவா. நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அது உங்கள் விருப்பத்துக்கு பண்ணிக்கலாம்.
எப்போவுமே வாழைக்காய் கறி, வாழைக்காய் சிப்ஸு அந்தமாரி பண்ணாமல், வாழைக்காய் பொடி இந்த மாதிரிலாம் பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டைப்பாக இந்த மாதிரியும் பண்ணி பாருங்கோ. இப்படியும் ஒரு டிஷ்ஷு இருக்குது. இது இந்தமாரி துருவி வரணும். இப்படி வரும் துருவினோம்னா. எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவா, எங்கள் அம்மா இப்படி தான் சொல்லிக் கொடுத்தா, அதனால நானும் இதேமாரி தான் பண்ணுறேன். இது வந்து ஒரு மைல்டாக இருக்கும், காரம் கீரம் அந்தமாரி இல்லாமல் வயிற்றுக்கு ஃப்ரெண்ட்லியும் பாடு, அந்தமாரி ஃப்ரெண்ட்லியான ஒரு டிஷ்ஷு இது. வயிற்றுக்கு எந்த கெடுதலுமே உண்டு பண்ணாது. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு இருந்ததுன்னா அப்படியே போட்டுருங்க. அதை துருவரம் பேர் வழின்னு கையெல்லாம் கிழிச்சுண்டு ரத்தம் வந்துட்டு இருக்காதிங்கோ. கடைசி பிட்டு வந்ததுன்னா அப்படியே போட்டுருங்க. நான் கூட இதை பாருங்க அப்படியே போட்டேன். சில பேர் வந்து இப்படி பச்சையாக பச்சையாகவும் துருவி போடலாம், ஒன்றும் இது கிடையாது. தோலியை சீவிட்டு அதே இதுமாரி பச்சையாக துருவிட்டு அதுக்கப்புறமா போட்டு வதக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொன்று பச்சையாக துருவிட்டு ஒரே ஒரு ஸ்டீம் குக், ஒரு விசில் கூட வர வேண்டாம், ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு விசில் போடாமல் ஆவியில் விசில் போடாமல் அந்தமாரி ஒரே ஒரு இது பண்ணிவிட்டு கூட இங்கே போட்டுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு எப்படி தோணுதோ அந்தமாரி பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். உளுத்தம் பருப்பு உடச்ச உளுத்தம் பருப்பு தான் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். கடலை பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அது ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. இது நல்லா வறுபடணும். இப்போ இதில் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு நோக்கணும். நம்ம இதுக்கு காரம் வந்து இந்த மாதிரி பச்சை மிளகாயும் இஞ்சியும் தான். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை கிள்ளியும் போட்டுக்கலாம், கருவேப்பிலையை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு வரணும். இந்த டிஷ் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் காரம் அப்படின்னு சொல்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுக்கலாம். இஞ்சியை பல்லு பல்லாக நறுக்கி போடுறத விட இந்தமாரி துருவி போட்டுட்டேன்னு வைங்கோ, அது நல்லா வதங்கிடும், பல்லில் விடாமல் இருக்கும்.
சில பேர் இஞ்சியை பேஸ்ட் ஆக்கிட்டு கூட போடுவாள். நான் வந்து துருவி போட்டிருக்கேன். இஞ்சியும் பச்சை மிளகாயும் பேஸ்ட் ஆக்கிட்டு கூட வதக்கி போடுறவா இருக்கா, இல்லை இஞ்சி பச்சை மிளகாய் கருவேப்பிலை மூணுத்தையும் பே கோர்ஸ் ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு தாளிக்கிறவாளும் இருக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. இது வந்து குக்கிங் ஆயிலில் பண்ணலாம், தேங்காய் எண்ணெயில் பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும். கேரளாக்காரெல்லாம் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவாள். நான் வந்து சாதாரணமாக செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் இருக்குது பற்றியில, அதில் தான் பண்ணியிருக்கேன். நான் சமையல்லையே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப் மெத்தட் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஒரே மாடலில் பண்ணாமல் ஒவ்வொரு விதமாக பண்ணி சாப்பிடுங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ லைஃப்பை. நல்லா நிறைய இடங்கள்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற இடங்கள்லாம் நிறைய போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கோ. உடம்புல தெம்பு இருக்கும்போதே, கையில் பணம் காசு இருக்கும்போதே, மனுஷா இருக்கும்போதே எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்கோ. அப்புறம் பின்னாடி போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவாள்லாம் நிறைய பேர் இருக்கா. குழந்தைகள் ஸ்கூலு காலேஜு ஆஃபீஸுன்ட்டு அப்பப்போ போக வேண்டியது போய்க்க வேண்டியதான், சாப்பிட வேண்டியதான், சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடணும், ஆயில் ஐட்டமாக குறைச்சிக்கணும். நாற்பது வயசு ஆகிடுச்சுன்னா அப்பப்போ என்னென்ன செக்கப் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கணும். இந்த மாரி இன்னும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வறுபடணும், அதுக்காக தான் வெயிட்டிங். இந்த மாரி நான் தண்ணியில் போட்டு வேக வச்சோம் பார்த்தியெல்லாம், அந்த மாரி வேக வைக்காமல் கூட இந்த மாதிரி நறுக்கிட்டு தோலியை சீவிட்டு ஸ்டீம் குக் பண்ணலாம். இப்போது நல்லா வறுபட்டு கொடுத்து இப்போ இதை நம்ம போட போகிறோம். அதை பற்றியில இந்தமாரி இப்போ போட போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கிறோம். இதுக்கு மஞ்சள் பொடியெல்லாம் தேவையில்லை. கொஞ்சமாக பெருங்காய ஜலம், பெருங்காய பவுட்ரு போடணும்னு நான் விருப்பப்படுறவா இந்த வறுபடும் போது பருப்பெல்லாம் வறுபடும் போது பெருங்காய பவுடரை போட்டுக்கலாம். இதேமாரி சேனக்கிழங்குல பண்ணலாம், உருளைக்கிழங்குல பண்ணலாம், பொடி மாஸ் எது வேணாலும் பண்ணலாம். உப்பு, இதுக்கு உப்பு மட்டும்தான் செலவழியும். நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, உப்பு நிறையெல்லாம் வேண்டாம். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுபடணும், ஆனால் ரோஸ்ட் ஆகக்கூடாது.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்கா, ஏன் வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ணுறது எப்படின்ட்டு சொல்லுங்கன்ட்டு. அதையும் நான் வீடியோ போடுறேன். அப்புறம் மாவத்தல் பண்ணுறது எப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா, மாங்காய் வத்தல் போடுறது எப்படின்னுட்டு. நம்ம வீடியோவில் ஏற்கனவே மாங்காய் வத்தல் பண்ணுறது போட்டிருக்கோம். நான் இன்னொரு தடவை அதை போடுறேன், உங்களுக்காக நான் போடுறேன். தேவைப்பட்டவா அதில் போய் பாருங்கோ. இப்போ இந்தமாரி நல்லா வதக்கிட்டோம், பச்சை வாசனை போக எண்ணெயை விட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க தேங்காய் துருவல் போடுறோம். பற்றியில் இப்படி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் இது பாருங்க. இப்போ ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வேறு நிறைய வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக ரெண்டு கொத்தமல்லி ஆப்ஷன், கொத்தமல்லி ஆப்ஷன். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் எலுமிச்சம்பழ ஜூஸ் புழியணும். எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து நான் இந்த மாதிரி இதில் புழிஞ்சு வச்சுருக்கேன். நீங்களும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸு, நார்த்தங்காய் ஜூஸ் எல்லாம் புழிஞ்சுட்டு கொட்டையை எடுத்து போட்டுட்டு, கொட்டையோடு இருந்தால் கசப்பு தட்டி போயிடும். கொட்டையை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் சர்க்கரை சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தகுந்தாப்புல அதை போட்டு கரைச்சி வைங்க. இல்லைன்னா உப்பு, கல் உப்பு போடணும். கல் உப்பு போடாமல் இருந்தால் அது கெட்டு போயிடும். கல் உப்பை போட்டு கரைச்சி வைங்க. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான எலுமிச்சம்பழ ஜூஸை விட்டுட்டேன். இந்த பற்றியில் அவ்வளோதான். இப்போ வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதுமாரி உங்கள் ஆற்றுல பண்ணி சாப்பிடுங்கோ, எல்லாருக்கும் கொடுங்கோ. இதேமாரி பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.